ஆமாமே.
ஏய்,
உன்னோடு உலகம் சுற்ற கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரில் உயிரை உனக்கு உயிலும் எழுதட்டுமா? நான் பறவை ஆகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு, நான் மீன்கள் ஆகும் போது உன் விழிகள் கங்கையாறு. பூக்களுக்கு நீயே வாசமடி, புன்னகைக்கு நீயே தேசமடி.
I'm sorry.
Hello, அது எப்படி தெரியாமல் தெரியாமல் கரெக்டாக என் மேலே வந்து மோதுவீங்க?
ஏங்க அது தெரியாம ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்த விஷயம்.
அப்படியா? ஒரு தடவை நடந்தால் ஆக்சிடென்ட்டாக நடந்ததுன்னு சொல்லலாம். அது எப்படி அடிக்கடி நடக்குது?
ஏங்க அதான் தெரியாம நடந்துச்சுன்னு சொல்றேன்ல. ஹலோ, என்ன பண்றீங்க?
ம் I am a medical student. So ஹார்ட்டில் கை வச்சு பார்த்தா நீங்கள் உண்மை சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களான்னு தெரிஞ்சிடும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எது?
ஐயா, கையை ஹார்ட்டில் வச்சு பார்த்தா நீங்கள் பொய் சொல்கிறீங்களா உண்மை சொல்கிறீங்களான்னு தெரிஞ்சிடும். என்ன?
அது அதான் சொல்றேன்ல, தெரியாம நடந்துருச்சுன்னு.
எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, பிளான் பண்ணி பண்ணுறீங்களோன்னு. ஒரு தடவை ஆனால் தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லலாம், அடிக்கடி ஆகுது. ம் என்ன விஷயம்?
ஹலோ, இங்க பாருங்க, அன்னைக்கும் ஏதோ ஆக்சிடென்ட்ல தான் நடந்தது. அதே மாதிரி இப்பயும் நான் உங்களுக்கு கவனிக்காம வந்துட்டேன். அதான் சாரி கேட்டுட்டேன்ல, அப்புறம் என்ன? என்ன
அதே எப்படி தெரியாமல் தெரியாமல் மோதி கரெக்டாக லிப்பில் கிஸ் பண்ணுவேன்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ம் சொல்லு.
இங்க பாருங்க, ஏதோ தப்பா தப்பு.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ஹாய் அர்ஜுன் அண்ணா.
ஹாய்டா, எப்படி இருக்க?
யா நான் ஃபைன்.
விக்கி சொன்னா நீ வந்திருக்கேன்னு. அண்ணன் நான் உன்னை தேடிட்டு இருந்த உன்னை பார்க்கவே முடியல.
மலர் கூட தானே இருந்தேன், மலர் ரூமில்.
ஓகேடா.
யாரா?
விஜி, விக்கியோட சிஸ்டர். எனக்கும் தான்டா. விஜி, ஜீவன், அப்புறம் இவன் ஜெய்.
Hi bro.
Hi.
இங்க என்ன பண்ற?
இல்லைண்ணா, என்னோட மொபைல் சார்ஜரை கீழே உள்ள ரூம்லேயே விட்டுட்டு போயிட்டேன். அதை தான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேண்ணா.
சரி ஓகே போ.
ஓகேண்ணா.
ஏய்,
Hey,
எங்கே போகிற? ம் சரியாக கொடுத்துருக்க மாட்டான், அதான் கரெக்டாக கொடுக்கலான்னு போவான்.
சார் என்ன ரொம்ப அமைதியாக இருக்கீங்க? ம் இந்த அமைதிக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு?
ஏண்டா அடிங் ஏண்டாவா? டேய் என்னடா நடக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எது இல்லை? ம் எதுடா இல்லை? ஏண்டா இவ்வளோ பேர் இந்த வீட்டில் இருக்கலே இந்த வேலை பார்க்குறியே, இல்லைன்னா என்ன பண்ணுவ?
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
என்னடா ரியாக்ஷன் அது? ம் கேட்குறான்ல, பதில் சொல்லு.
என்னை பார்த்தா நானா போய் கொடுக்குற மாதிரியாடா இருக்கு. டேய் அப்பெல்லாம் என்ன பார்க்காதீங்கடா, நான் எதுவும் வேணும்னு பண்ணலடா. சரி தெரியாம பண்ணேன்னு வச்சுக்கிறோம். அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அதை எப்படி கரெக்டாக அடிப்ப?
டேய்
சாரிடா, காட் ப்ராமிஸ சொல்றேன்டா, நான் வேணும்னு பண்ணலடா. அது ஓகே, அந்த பொண்ணு ஏதோ அடிக்கடி நீ கொடுக்குற மாதிரி சொன்னா என்னடா அது? அது வந்து சி முதல் ஃபேஸ் ரியாக்ஷன் மாத்திரான், எனக்கு கடுப்பாகுது. சொல்லு. அது அது வந்து அது அது வந்தா டேய் இவனு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ண, அது எங்களை பார்த்தது மட்டும் பம்முற என்னடா?
அவ சொல்றத பார்த்தா ஏற்கனவே ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. என்னடா அவள் எப்படி உனக்கு தெரியும்?
டேய் சொல்லிடுறேன்டா, அவள் எங்கள் மெடிக்கல் காலேஜ் தான் படிக்கிறா. எது? ஆமாண்டா, அவள் எங்கள் மெடிக்கல் காலேஜ் தான் படிக்கிறா. அப்புறம் மெடிக்கல் காலேஜுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? அதான் ஒன் வீக் முன்னாடி டேடி மம்மி பார்க்க போனேன்ல, அப்போது மெடிக்கல் காலேஜில் எனக்கு டூ டேஸ் ஒர்க் இருந்ததுடா. அந்த டேடி பார்த்துட்டு வர சொன்னால டூ டேஸ் அங்கே போக வேண்டியதாயிடுச்சு. அப்போ நீ போய் ஒர்க்கை பார்க்காம இவளை பார்த்துருக்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பச்சு பண்றீங்க?
ஜெய் ஆ ஓகே ஓகேடா. மேலே அதான்டா அங்கே காலேஜ் போகும்போது இவளை பார்த்தேன். சரி ஓகே, அப்புறம் அதான் அங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்து மரியாதை என்ன நடந்து உண்மையை சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கோ அடிக்கிற அடி ஒன்று ஒன்றும் இடி மாதிரி இருக்கும். என்னடா நீ, நான் தான் சொல்கிறேன்ல. கவி ஜோக்ஸ் அப்பார்ட், என்ன நடந்துன்னு சொல்கிறா.
அது அது வந்து காலேஜுக்கு போயிருக்கும் போது இதே மாதிரி தான்டா தெரியாமல் ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டோம். இடிச்சுக்கிட்டியா? இடிக்க மட்டுமா செஞ்ச? எப்பா தெரியாமல் நடந்துருச்சுடா. ஆமாம் கிஸ் பண்ணிட்டேன், அதுக்கு இப்போ என்ன?
ஏய் என்ன?
டேய் என்னடா பார்த்ததான் பார்த்தீங்கல்ல, ஒழுங்கா பார்த்தீங்களா? ஏன் மேல தப்பு இருக்கு? இப்போ உன் தங்கச்சிட்ட கேளுடா. கவி. ஆமாண்டா, நான் ரெண்டு நாள் காலேஜ் போனப்பையும் அது எப்படி நடந்துச்சுன்னா தெரியாது, பை ஆக்சிடென்ட்லாம் ரெண்டு பேருமே இடிச்சுக்கிட்டோம். இதே மாதிரி தான் இப்போயும் அப்படி தான். நீங்கள் எப்போ இங்கே வந்து ஜாயின் ஆனீங்க? ஏன் நான் தெரியாமல் தானே அவளை இடிச்சேன், அது உன் கண்ணுக்கெல்லாம் தெரியலையா? கிஸ் பண்ணதே பேசிகிட்டு இருக்கீங்க, அது ஆக்சிடென்ட்ல தான் நடந்தது. நான் விக்கியோட தங்கச்சின்னு தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணேன், சாரி கேட்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் மறுபடியும் இப்படி ஆயிடுச்சு. நீ போய் உன் தங்கச்சிட்ட கேளு மற்றது எல்லாத்தையும், இதுதான்டா நடந்தது. டே கவி, என்னடா ஆச்சு உனக்கு? அச்சோ, எனக்கு என்னமோ இவன் சொல்கிறதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்க மாதிரி இருக்குடா. இவன் ஆக்சிடென்ட்லாம் தான் பண்ணியிருக்கான், ஆனால் அவள் பேசுகிற பார்த்தா வேற மாதிரி தெரியுதே. ஆமாண்டா, கவி எப்பவுமே எல்லா விஷயத்தையும் ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவான், இதில் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கான். எனக்கு என்னமோ அவன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது. விக்கியோட தங்கச்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா சாரி கேட்க நினச்சிருப்பான்னு தான்டா தோணுது. வேற என்னமோ இருக்குடா. என்னடா ஆச்சு, ஒன்றுமே பேச மாட்டேங்கிற? ம்
ம் அதுவா விஜயாச்சே, அதான் யோசிக்கிறேன்.
என்னடா சொல்கிற?
ஆமாண்டா, விக்கி மாதிரிலாம் இவ கிடையாது. ஏறத்தாழ சித்தியோட ஹேபிட் நிறையாவே இவளுக்கு இருக்குடா. அதை தான்டா யோசிச்சுட்டு இருக்கேன். அவ்வளோ சீக்கிரமாலாம் இறங்க மாட்டாளே என்ன? நானும் தாண்டா கவனிச்சேன், இவன் ஆக்சிடென்டலாக தான் பண்ணியிருக்கான். ஆனால் அவ பேசும்போது ஒரு தடுமாற்றம் தெரிஞ்சது. அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு கவி தாண்டா முக்கியம்.
என்னடா சொல்கிற?
ஆமாண்டா, நம்ம எல்லாரும் எப்பவுமே இப்படி இருக்கணும்னு தானே ஆசைப்படுவோம். அதுக்கு இது தடையாக வந்துடக்கூடாதுல்ல, அதை தான் யோசிக்கிறேன்.
ஏன் அவ்வளோ டீப்பாக போகிற? விடுடா பார்த்துக்கலாம். அவன் சொன்ன மாதிரியே ஆக்சிடென்ட்லாம் கூட இருக்கலாம்ல, விடு, அடுத்து வரும்போது பார்த்துக்கலாம்.
ஜெய், கவியை போய் என்னன்னு பாடுறா.
ம் பார்க்குறேன்டா.
என்னங்க ஏதோ பேசணும் கூட்டு வந்துட்டு அமைதியாகவே இருக்கீங்க, என்னாச்சு? ஏங்க சுஜி ஏன் அழுகுறீங்க? சுஜி,
ஏன் எனக்கு கால் பண்ணல, மெசேஜ் எதுவுமே பண்ணவே இல்லை?
ஐயோ அதுக்கு அழுகுறீங்க? நான் தான் சொன்னேன் இல்லைங்க ஒர்க் பிஸின்னு.
ஏன் சாப்பிடாம தூங்காம இருந்தீங்க?
என்ன சொல்கிறீங்க?
சாப்பிட தூங்கலாம் செஞ்சுருப்பீங்கல்ல, அப்போல்லாம் டைம் இருந்துச்சுல்ல, அந்த டைமில் கூட மெசேஜ் பண்ண முடியாது. நான் எவ்வளோ கால் பண்ணியிருப்பேன், எவ்வளோ மெசேஜ் பண்ணியிருப்பேன், எதுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை.
ஐயோ சுஜி, நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சேன். இப்போ என்ன? சாரி, ஓகே, சாரி, அழாதீங்க.
என்னை நீங்கள் மிஸ் பண்ணவே இல்லையா?
என்னது?
சொல்லுங்கள் விக்கி, என்னை மிஸ் பண்ணலையா நீங்கள்?
மொத அழுகிறத நிறுத்துங்க. சுஜி, என்னாச்சு?
விக்கி, உங்களை பார்க்காம பேசாமல் என்னால் இருக்க முடியாது.
சுஜி, ஏய் சுஜி.
ஆமாம், I love you Vicky, I love you so much.
காதலெனும் தேர்வெழுதி என்னும் எண்ணில் என்னை பார்த்தபோது நானே என்னை நம்பவில்லை, நம்பவில்லை.
சுஜி,
ஆமாம் விக்கி, நான் உங்களை லவ் பண்ணுறேன். நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. I love you so much.
I love you too, I love you too Suji.
Mithu வேணா சொன்னா கேளு மித்து. சுஜி, விக்கி என்ன இங்கே?
மலர் மாட்டிக்கிட்டியா? இங்க என்ன பண்ற?
அது அது வந்து இங்கே சும்மா.
சும்மாண்ணா?
மித்து
உன்னை அம்மா அங்க காணும் காணும் தேடிட்டு இருக்காங்க. நீ இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லைடா, இங்கே சும்மா தான்.
கீழே போ.
ம் ஓகேடா.
ம் போங்க.
சுஜி,
மித்து
உன்னை நான் கீழே போன்னு சொன்னேன்.
போகிறேன்டா.
ஏய் யாரா நீ?
மித்து, ஏன்?
மித்ரன். டேய் யாரா, எதுக்குடா நீ என்ன கூப்பிடுற? உனக்கு எனக்கு என்னடா இருக்கு?
மித்து ப்ளீஸ் காம் டவுன், சொன்னா கேளுங்க. வேண்டாம் மித்து. அண்ணா நீ கீழே போ.
இல்லை மலர், அது
அண்ணா நீ கீழே போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
மித்ரன்.
அண்ணா. மித்து.
இங்க என்ன பண்ணிட்டு இருந்தா?
மித்து ப்ளீஸ் காம் டவுன்.
இல்லடி, எனக்கு என்னன்னு தெரிஞ்சுக்குள்ள தலையே வெடிச்சிரும். இங்க என்ன பண்ணா இவன்கிட்ட? இவ என்ன பேசிட்டு இருந்தா?
சரி ஓகே, கேட்கலாம் மித்து, ப்ளீஸ். ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
இதை முத மம்மி கிட்ட சொல்லணும்.
என்ன மித்து?
இல்லடி, நான் இதை முத அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஏ மலர் என்ன பண்ற? மலு.
பார்ப்போம் புது நாத்தோடு சேர்ந்து தென்காற்று தெம்மாங்க பாட.
இன்னும் நாளாகும் சின்ன ஆவாரம் பூ தேன் வேண்டும் வண்டோடு கூட.
இன்ப வாழ்வானது இங்கு வீணாகுது, பின்பு மாறாது இளவயது. மெல்ல சீராட்டவும் அள்ளித் தாலாட்டவும் இது போதான ஏகாந்த இரவு.
ஏய் என்னடி பண்ண?
சீ போடா.
ஏய் எப்பா. ம் ஐயோ அடிக்கடி கோவப்படலாம் போலயே. ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் சரி வருமாடா? ட்ரை பண்ணுவோம்டா. நீ ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேனா அதுபடி தான் நடக்கணும். அதை மாற்றவே மாட்டியே. அப்புறம் என்ன யோசிச்சுட்டு? இதை பற்றி ஃபஸ்ட்டு அம்மா கிட்ட பேசணும்டா. அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்க முடியும். நம்மளாம் முடிவெடுத்து அம்மா ஓகே சொல்ல வேணாமா? என்னடா இது வரையுமா யோசிக்காமல் இருக்க போகிற? கண்டிப்பாக அதாவது யோசிச்சு வச்சுருப்பேன். மம்மியை மூடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு யோசிச்சு வச்சுட்டு தான் இந்த பிளான்லாம் போட்டிருப்பேன். அப்புறம் என்ன, அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதானே? ம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அதுக்கு டைம் இருக்குல்ல, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எந்த டைம் பார்த்து அம்மா கிட்ட சொல்லலான்ட்டு. ம் எப்படியோ எல்லாம் ஓகே ஆனால் கரெக்டு தான்டா. நம்மளும் இங்கே இருக்கலாமான்னு எனக்கும் வர வர ரொம்ப ஆசையாயிடுச்சுடா. ஏ அம்மா கேட்கணும்னு நினச்சேன். என்னடா நேற்று தாத்தா பாட்டி பார்க்க போனீங்க, என்னாச்சு? ம் பார்த்தேன்டா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா எனக்கு. நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எங்கே எல்லாம் அவன் வேலை பிஸியில் இருக்கும், அதனால என்னால் சொல்ல முடியல. தாத்தா பாட்டி என்னை பார்த்தாங்கடா, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்கடா.
அப்படியா? கோவப்படலையா? என்னடாச்சு? போகணுன்னு உன்னை பார்த்து என்ன சொன்னாங்க? ஐயோ, நான் ஒன்று நினச்சிட்டு போனேன்டா, நம்மளை எங்கே யார் என்னன்னு கேட்டுருவாங்களோ, எதுக்கு வந்தேன்னு சொல்லிடுவாங்களோன்னு நினச்சேன்டா. ஆனால் அப்போல்லாம் இல்லவே இல்லை. போகணுன்னு ரெண்டு பேரும் ஓடுதுன்னு ஹக் பண்ணிக்கிட்டாங்கடா. ஒரே அழுக. நானும் தாண்டா அழுதுட்டேன்டா. ஆமாம், இப்போ தான் என்னை பார்க்கணுன்னு தோணுச்சா அப்படின்னு கேட்டாங்கடா. எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சுடா. சே, நம்ம ரொம்ப மிஸ் பண்ண வச்சுட்டோம் போல பாட்டி தாத்தாவான்னு நினச்சேன்டா. அப்படியா? அப்படி கேட்டாங்களாடா? அப்போ உன் மேலே கோச்சுக்கலையா? இல்லைடா, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்பா எங்கன்னு கூட கேட்டாங்கடா. அப்பா பார்க்கணும் போல இருக்கும் போல. ஆனால் என்கிட்ட வெளில சொல்லலை. ஆனால் அப்பா பற்றி தான் நிறையா கேட்டாங்க. அப்படியாடா? அப்புறம் என்ன, டேடி எப்படி டூ டேஸில் வராங்களே, கூட்டிகிட்டு போய் காமிச்சிருவோம் பாட்டி தாத்தா கிட்ட. ஆமாண்டா. அப்புறம் அக்கா பார்த்தியாடா, எப்படி இருக்காங்க? ம் பார்த்தேன்டா, அக்கா கூடலாம் பேசிட்டு தான் வந்தேன். இருக்காங்க. ஆமாம், இன்னைக்கு நீ வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க, என்னடா ஏர்லி மார்னிங்கே கிளம்புறேன்னு சொன்னீல, அப்புறம் என்ன? ஆமாண்டா, அங்கிள் ஈவினிங் தான் வரேன்னாரு. சரி மார்னிங்கே போய் என்ன பண்ண போகிறோம்? இப்போ தான் லக்ஷ்மி அத்தை கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கேன், கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதான் இன்னொரு ஒன் ஹவரில் கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்டா. நீயும் வரல? ஏன், உனக்கு எதுவும் டிஸ்டர்பாக இருக்குன்னா சொல்லு, நான் வேணா இங்கேயே இருந்துக்கிறேன். பிக்சர் ராஸ்கல், எனக்கு என்ன டிஸ்டர்பாக இருக்க போகுது? இல்லை, வீட்டுக்கெலாம் போகிறீங்களே அதான். இல்லைடா, ஒரு மாதிரி தான் இருக்க, வாங்காமல் போக மாட்டேன். சரி சரி, ஓகே, ரிலாக்ஸ். ஆமாம், இந்த அச்சு எங்க? ஓ ஓ
கையில அந்த புள்ள பொண்ணு மாறி, பொக்குன்னு சிரிக்கையில முத்து மாரி, கால் கொலுச பக்கையில வெள்ளி மாறி, போடா அவ மாறி. யாரு பொழிவா யாரு பொழிவா பூமியில காதல் பூமாரி, கத்திரி வெயில உச்சியில வீச, அப்படி குளிரும் அந்த புள்ள பேச, சாராயத்தில் ஏது போத அந்த புள்ள பார்த்தா சட்டுன்னு தான் மாறும்.
ஐயோ, இவன் என்ன நம்ம வீக் பாயிண்ட் தெரிஞ்சு அடிக்கிறாளே, முடியலடா. வாங்க சந்தியா, என்னது ஜூஸா?
ஆ ஆ ஆமாம் ஜெய், பாட்டி கொடுத்துட்டு வர சொன்னாங்க. எல்லாரும் கொடுத்தா குடிச்சாச்சு. உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் நீங்கள் அங்கே இல்லைல்ல, அதனால் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அப்படியா, thank you.
ஆ உங்களுக்கு வாட்டர் மெலன்.
அப்போ ஆரஞ்சு யாருக்கு?
ம் இங்கே ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, உங்களுக்கு வாட்டர் மெலன்னா அப்போ ஆரஞ்சு யாருக்கு?
ஓ ஆ அப்படி. ம் ம் எனக்கு வாட்டர் மெலனே கொடுங்க. என்னடா அது, இவ்வளோ நேரம் சைட் அடிச்சிட்டு இருந்தான், இப்போ அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டான். பக்கத்தில் எதுவும் வந்துடாதடி. ஐயோ, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதே. என்னங்க, போய் கொடுங்க.
ஆ ஆ
இவன் வேற. ஐயோ, வராதடி, வராத.
ஏ எங்க?
போச்சு, அவ்வளோதான், முடிச்சு விட்டா. ஐயோ, இது கிளாஸ் ஆச்சு, அவன் பாட்டுக்கு வாங்கி உடைச்சிட போகிறான். டேய் வாங்குடா, நீ பாட்டுக்கு அன்னைக்கு மணி காஃபி கீழே போட்ட மணி போட்டுட்டு இருக்காத. இது கிளாஸு, இன்னைக்கு ஃப்ரைடே வேற, சென்டிமெண்ட்லாம் பார்ப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. ரொம்ப நேரம் வச்சுட்டே இருக்காங்க, ஜூஸை வாங்கு. என்ன? ஏய், என்ன இவன் இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கா? என்ன அதான் எடுத்துக்கிட்டேன்ல.
ம் இல்லை, ஜூஸில் சால்ட்டு சுகர் அதிகமாக இருக்கான்னு பார்த்து சொல்வீங்கள்ல, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
அடிப்பாவி, இவ ஏதோ முடிவோட தான் வந்திருக்கான். இன்னைக்கு எனக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
சுகர் ஓகேவா இருக்கா இல்லை நான் டேஸ்ட் பண்ணி?
என்ன நடக்குது? ரெண்டு பேரும் என்ன பண்றானுங்க?
ஹலோ.
என்ன, எனக்கு ஜூஸே வேணாம். டேய் எப்பா, எதையோ சொல்லி சமாளிச்சிட்டோம். இன்னொரு தடவை முன்னாடி நிற்காதடி, எப்பயும் போல இருக்க மாட்டேன். எஸ்கேப். டேய்
ஐயோடா, ம் கொஞ்சம் கஷ்டம்தான் போலையே. சரி விடு, நான் இன்னைக்கு உங்கள் வீட்டில் வச்சு தானே சாரி கேட்குறேன்னு சொன்னேன், அங்கே வச்சு உன்னை பார்த்துக்கிறேன்.
எங்க சந்தியா, எங்கடா இவ்வளோ?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கயல்,
ம்
நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? ம் இதுக்கெல்லாம் நீ தான் காரணம்.
ஏன்?
ம் உன் பதிலுக்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பேன் தெரியுமா? நீ ஓகே சொன்னதுலேருந்து நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எங்கே நம்மளை வேணான்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு ரொம்ப பயந்தேன்டி. இப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
என்னடா எவ்வளோ சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கேன், ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
ம் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, எனக்கு பயமாக இருக்குது.
பயமா இருக்கா? ஏன்டா?
ம் அதான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டணும்னு பயமாக இருக்குது.
புரியல.
ஆமாம் அச்சு, எனக்கு நீங்கள் கிடைப்பீங்களான்னு பயமாக இருக்குது.
ஏன், நான் தான் உனக்கு கிடைச்சிட்டேனே, அப்புறம் என்ன?
விளையாடாதீங்க அச்சு.
என்னடா, எனக்கு புரியவே இல்லை, என்ன சொல்ற?
ம் உங்கள் அம்மா நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது. உங்கள் அம்மா மட்டும் இல்லை, எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாரும் நினச்சா பயமாக இருக்குது.
என்ன?
எனக்கு பிடிச்சிருக்கிறதுக்காக நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா அவங்களாம் நினச்சி பார்க்கவே இல்லை. இவங்க பாருங்கள், நம்ம ரெண்டு பேரும் இதெல்லாம் தப்பு தானே அச்சு? அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியுமா? உங்கள் அம்மாவே விடுங்க, எங்கள் அம்மா நம்பி தானே இங்கே விட்டுருக்காங்க. நான் பண்ணுறது தப்பு தானே அப்பண்ணா?
என்னடி எது எதையோ சொல்லிட்டு இருக்க?
ஆமாச்சோ, கார்த்திக் சக்தி அவளே உங்கள் அத்தை பொண்ணு. ஆனால் இருந்தாலும் அவள் மனசுக்குள்ளே எவ்வளோ ஆசைகள் இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டான். எனக்கு மட்டும்தான் தெரியும் அவளை பற்றி. கார்த்திக் அவ்வளோ லவ் பண்ணுறான். ஆனால் வெளியில் பாருங்கள், ஏதோ கார்த்திகை பார்த்தாலே பயங்கரமாக எரிஞ்செரிஞ்சு விழுவா. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்கள் அம்மா தான். ஆனால் அவளுக்கு எல்லா உரிமையும் உங்கள் மேலே இருக்குது. இருந்தாலும் வேண்டாம், இது பிரச்சனை தான் போய் முடியும் அப்படின்னு நிறைய யோசிக்கிறான். ஆனால் நான் நான் யார் உங்களுக்கு சொல்லுங்கள்? அவளே அப்படி யோசிக்கும் போது நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னால் உங்களை விட்டுட்டு இருக்கவும் முடியாது அச்சு. எனக்கு நாள் ஆக ஆக பயம் அதிகமாயிடுச்சு.
ஹே, என்னடி, என் மேல நம்பிக்கை இல்லையா?
அச்சு, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே. நம்பிக்கை இல்லாமலா என் மடியில் படுக்க வச்சுட்ருக்கேன்? ம் அப்படி இல்லை அச்சு, நம்மளோட விஷயம் வெளியே வந்துச்சுன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னு யோசிச்சாவே என் உயிரே போயிடும் போல இருக்கு.
ஏ செல்லக்குட்டி, நீ எனக்கு வேணுன்றதுக்காக நான் எந்த விஷயம்னாலும் பண்ண வேண்டி.
எனக்கு தெரியும் அச்சு, இருந்தாலும்.
என்ன, அம்மா ஏதாவது சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க, நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு பயப்படுறியாடி?
ஆமாம், நான் அந்த விஷயத்தை யோசிக்கவே இல்லையே. உங்கள் அம்மா அப்படி தானே பண்ணுவாங்க, நீங்களும் பண்ணுவீங்க.
எது?
ஆமாம், பண்ணக்கூடிய ஆள் தானே நீங்கள்.
ஐ, இந்த ஐடியா நல்லா இருக்கே. ம், மம்மி பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அது வரையும் எனக்கு கம்பெனி கொடு. ஓகே?
ஓஹோ, சாருக்கு ரொம்ப தான் ஆசை.
நீ தானே ஆசைப்பட்ட, அப்போது லவர் ஆசைப்பட்டா அதை நிறைவேற்றணும்ல. ஸோ மம்மி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வரையும் மேடம் கம்பெனி கொடுங்க.
அப்படின்னா என்ன?
என்னடி ஃபுல் ஃபார்மில் இருக்க போல.
ஏன்?
ம்.
அதுவா? அது
ஏய் கொன்னுடுவேன். டைம் ஆயிடுச்சு, ஜீவி வீட்டுக்கு போகணும்ல.
அதெல்லாம் போகலாம்.
இன்னும் அச்சு
சாரி.
அச்சு நோ அச்சு.
மன்மதன் சந்நிதி முதன் முறை பார்க்கிறேன்.
அதனால் தானடி பனியிலும் வேர்க்கிறேன்.
முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானதே.
செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தமென்று தோணுதே.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
காமதேவன் கோயிலில் கடிகாரங்கள் தேவையா? சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க?
ஆ, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
மூக்குத்தியின் மின்னல் ஒரு.
அடி பாவி கயல், எல்லா வேலையும் பண்ணிட்டு ஆனா ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்க பத்தியா? அங்கே தாண்டி நீ நிற்கிற. சீ. அச்சோ கால் எடுங்க.
அதான் பார்த்துட்டில, அப்புறம் என்ன?
எல்லாரும் ஜீவி வீட்டுக்கு போகிற கிளம்பி ரெடியாக இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரையும் மட்டும் காணோன்னு ஜீவி தான் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. சீக்கிரம் வாங்க.
அதெல்லாம் ஓகே. ஏதோ ஜெலஸா இருக்க மாதிரி இருக்கு.
இது ஜெலஸா? நான் ஏன் உங்கள் ரெண்டு பேத்தையுமே ஜெலஸ் ஆகணும்?
யாருக்கு தெரியும்?
அச்சு ஏங்க, நான் இது வரையும் உங்களை எதுவுமே சொன்னதே இல்லை. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், கருவாப்பையில உனக்கு ரொம்ப தாண்டா கொழுப்பு. சீக்கிரம் வா.
ஹே சக்தி,
உங்களுக்கு வேணும்.
ஏன்?
ம், உங்களுக்கு ஒன்றே அதிகம், இதில் அவ வேறையா? அதான்
அதெல்லாம் ஓகே. பாதியோட ஸ்டாப் பண்ணியாச்சுல்ல, இன்னொரு தடவை.
கொன்னுடுவேன். அவங்க எல்லாம் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வாங்க போகலாம்.
ஹே ப்ளீஸ் ப்ளீஸ்.
வர வர திருட்டுத்தனம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அட்டி தான் வாங்குவீங்க. வாங்க போகலாம்.
சரி ஓகே, போலாமா?
நீங்கள் மொதல் போங்க, நான் பின்னாடி வரேன்.
ஷீரடி அழகி.
அச்சோ டைம் ஆயிடுச்சு. அச்சோ அச்சோ, கொஞ்ச நேரத்துக்குள்ள ஃபேஸே மாறிடுச்சு. ம், என்னால் உன்னை அப்படிலாம் பார்க்க முடியாதுடா. அதனால தான் டக்குன்னு மூடை சேஞ்ச் பண்ணி உங்களை மாற்றிட்டேன். நீ இல்லைன்னு வச்சுக்கோவே, நான் உயிரோடு இருக்க மாட்டேன்டா. என் செல்லக்குட்டி. ஏ கயல், ஜீவி சொன்ன மாதிரி என்னாச்சடி? சக்தி அப்படி என்ன?
க கையா அச்சு ஃபோட்டோ இங்கே எப்படி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ முடிஞ்சது.
எப்பப்பா நேற்று ஜீவன் சந்தியா காமிக்கலன்னு ஒரே மெசேஜ். இன்றைக்கி முடிஞ்சளவு ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். Are you happy?
நேற்று வீடியோ போட வேணாம்னு நினச்சேன், அதனால தான் ஜெய் ஸ்டோரியோடய ஸ்டாப் பண்ணியாச்சு. டைமிங்கும் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கும் கூட டைமிங் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி முடிஞ்சளவு பேரெலாம் காமிச்சிருக்கேன். சக்தி கார்த்திக் காமிக்கலை, அதை நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். முடிஞ்சளவு கவர் பண்ணியிருக்கேன். Okay,
Thank you for supporting us. அப்புறம் மெசேஜ் பண்ண சொல்கிறீங்க, ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி ஹார்ட் கொடுத்துருவேன், கொடுக்காம இருக்க மாட்டேன். அப்படி இனிமேல் தேங்க்யூவும் சேர்த்து கொடுத்துடலாம். சாரி டிசப்பாயின்மெண்ட் பண்ணதுக்கு. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, மெ மெசேஜ் பண்ண சொல்கிறீங்க, பண்ண ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு சாரி. அப்புறம் இன்னும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறையா இருக்குது. Thank you for supporting us. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much.
அப்புறம் இந்த வீக் ஃபைவ் டேஸுமே போட்டாச்சு வீடியோ. நாளைக்கு சாட்டர்டே சண்டே, அதனால் வீடியோ வர சந்தேகம் தான். நாளைக்கு ஸ்கூல் டியூட்டிக்கு போயாச்சுன்னா போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். Thank you for supporting us. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much friends. Bye.
அப்புறம் சக்தி கார்த்திக் அதிகமாகவே காமிக்க மாட்டேங்க, ரொம்ப டைமிங் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. ஒரு ஒரு எபிசோடுக்கு மூணு பேர் நாலு பேர் தான் காமிக்க முடியுது. ஏழு பேரையும் ஒன்றா காமிக்க முடியலை. அதுக்காக தான் ஒரே ஃப்ரேமில் வச்சு பண்ணேன். அது த்ரீ ஃபோர் டேஸாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் நான் கூட ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வச்சேன்னு நினச்சேன். எல்லாரும் அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு first of all thank you. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கார்த்திக் சக்தி கார்த்திக் போட்டுடலாம். Okay friends, thank you so much. Bye bye.
Next week நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு மோட்டிவாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. Thank you so much friends. Bye.